வணக்கம். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் என்றோ ஒரு நாள் பிரச்சனைகளை, சவால்களை எதிர்கொண்டே ஆக வேண்டும். நாம் எதனையும் பிரச்சனை என்று பார்த்தால் அது பிரச்சனையாகவே இருக்கும். சவால்களை தாண்டி வாழ்க்கையில் முன்னே செல்ல வேண்டும். இவ்வுலகிலே முதல் முதல் பிரச்சனையை எதிர்கொள்வது நாங்கள் தான் என்று நினைத்துவிடக்கூடாது. நாங்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள், பிரச்சனைகளை என்றோ ஒரு நாள் யாரோ ஒருவர் நிச்சயம் எதிர்கொண்டுதான் இருப்பார். இங்கு பிரச்சனை என்ன என்பதை விட எவ்வாறு அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுப்பது, எவ்வாறு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவது என்பதே முக்கியமானதாகும். இது be positive Tamil. வியாபாரி ஒருவர் தன்னுடைய புதிய தொழில் முயற்சியை தொடங்குவதற்காக கிராமம் ஒன்றுக்கு சென்றார். அந்த கிராமத்தின் தெருக்கோடியில் இருந்த ஒருவர் அவரை பார்த்து, நீங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த வியாபாரியும் தான் புதிதாக ஒரு தொழிலை தொடங்க வந்த காரணத்தை அவருக்கு தெரிவித்தார். உடனே சிரித்த அம்மனிதர், எங்கள் ஊரில் இருக்கின்ற மக்கள் மிகவும் வறியவர்கள், காலில் ஒரு செருப்பு கூட அணிய மாட்டார்கள். இங்கே நீங்கள் ஒரு புதிதாக தொழிற்சாலையை தொடங்கி எதை சாதித்துவிடப் போகிறீர்கள் என்று பரிகாசம் செய்தார். உடனே அந்த ஊருக்குள் நுழைந்த புதிய வியாபாரி மீண்டும் திரும்பி நடையை கட்டிவிட்டார். சில நாட்கள் கழித்து வேறொரு வியாபாரி அந்த ஊருக்குள் வந்தார். தெருக்கோடியில் இருந்த அதே மனிதர் அவரிடம் வினாவை தொடுத்தார். நீங்கள் எதற்காக இங்கே வருகின்றீர்கள்? அந்த புதிய வியாபாரியும் தானும் ஒரு புதிய தொழிலை தொடங்கி வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக வந்திருக்கின்றேன் என்று கூறினார். அப்போது சில நாட்களுக்கு முன்னர் தான் இங்கு ஒருவர் வந்ததாகவும் தான் எங்கள் கிராமத்தின் நிலையை கூறியதும் அவர் திரும்பிவிட்டதாகவும் கூறினார். உடனே அந்த புதிய வியாபாரி, உங்கள் கிராமத்தின் இயல்பு என்னவென்று கேட்டார். எங்கள் கிராமத்து மக்கள் காலில் ஒரு செருப்பை கூட அணிய மாட்டார்கள் என்றார் அந்த தெருக்கோடியில் இருந்தவர். உடனே புதிய வியாபாரி, நல்லதாகி போய்விட்டது, எனக்கு புதிய தொழிலை தொடங்குவதற்கான திட்டத்தையும் தந்துவிட்டீர்கள். நான் நாளை முதல் புதிய ஒரு செருப்பு கடை இங்கே தொடங்கப் போகின்றேன். அதனால் எனக்கு இங்கே நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். ஏனெனில் நீங்கள் தானே கூறினீர்கள் இந்த ஊரில் உள்ள யாருமே காலில் செருப்பு கூட அணிவதில்லை என்று. இக்குட்டி கதை எமக்கு எதனை உணர்த்துகின்றது என்றால், நாம் எதனையும் நேர் மனப்பாங்கோடு பார்த்து கொள்வோமானால் வாழ்க்கையில் எதுவுமே பிரச்சனையாக இருந்து விடாது. எனவே நாங்கள் நேர் மனப்பாங்கோடு இப்பூமியில் இன்பமாக வாழ்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி.